குட்டையொன்றில் பொசியும் நன்னீர் ஊற்று நன்னீராய் மாற வேண்டுமெனில் குட்டையை மொட்டையாய் துடைத்தெறிய வேண்டும். யார் வர வேண்டும்? காணிகள் பொதுவில் பிடிக்க கண்டோம், காடுகள் மெதுவாய் அழிக்க கண்டோம். கண்டோம் கண்டோம் எல்லாம் கண்டோம், கண்டனம் காட்டாது கடந்து சென்றோம். சங்கம் என்றோம், சாதி என்றோம், பிரதேசவாதம் என்றோம், சொத்தென்றோம், சோதனைகள் என்றோம், ஊரென்றோம், உரிமை என்றோம், சிங்களவன் வானேறி சிதைத்தான் என்றோம். வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்றைய கவியொலியில் புனர்வாழ்வு. கவிதையாக்கம் கலாபூஷணம் கவிஞர் கரவையூர் தயா அவர்கள். புனர்வாழ்வு. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. கன்னியர் தம் அழகு பாடேன், காதல் தரும் போதை பாடேன், நீள்கடலும் நெடுவானம் பாடேன், அருவி பாடேன், அதில் குளிக்கும் நிலவு பாடேன். கன்னியர் தம் அழகு பாடேன், காதல் தரும் போதை பாடேன், நீள்கடலும் நெடுவானம் பாடேன், அருவி பாடேன், அதில் குளிக்கும் நிலவு பாடேன். பொருளின்றி பாடேன், பொருளுக்காய் பாடேன், பொழுதுபோக்கு கவி பாடேன், மெய்பாடுகள் மேனி வருத்த மேடையில் பொய் பாடேன். பொருளின்றி பாடேன், பொருளுக்காய் பாடேன், பொழுதுபோக்கு கவி பாடேன், மெய்பாடுகள் மேனி வருத்த மேடையில் பொய் பாடேன். கண்ணுக்கு மையும் கவிதைக்கு பொய்யும் அழகல்ல. துரோகம் வலிதனை பாடாத கவி என்ன கவி என்று காலப்பழி ஏற்க காத்திராது என் கவி. கண்ணுக்கு மையும் கவிதைக்கு பொய்யும் அழகல்ல. துரோகம் வலிதனை பாடாத கவி என்ன கவி என்று காலப்பழி ஏற்க காத்திராது என் கவி. சொல்கின்ற நேரத்தில் சொல்லாமை கேடு தரும். எச்சம் எனினும் மிச்சமின்றி பேய்கள் கொண்டு ஏகின எம் பெருவாழ்வை. சூது கவ்விய தர்மத்தின் வாழ்வுதனை ஏது கொண்டு ஈடேற்ற. சொல்கின்ற நேரத்தில் சொல்லாமை கேடு தரும். எச்சமெனினும் மிச்சமின்றி பேய்கள் கொண்டு ஏகின எம் பெருவாழ்வை. சூது கவ்விய தர்மத்தின் வாழ்வுதனை ஏது கொண்டு ஈடேற்ற. பலனை எதிர்பார்த்தே கடமை செய்யும் கடமை சூழலில் கனவுகளாயும் காகித குப்பைகளாயும் கசங்கிப் போகிறது காத்திருப்பும் வாழ்க்கை. பலனை எதிர்பார்த்தே கடமை செய்யும் கடமை சூழலில் கனவுகளாயும் காகித குப்பைகளாயும் கசங்கிப் போகிறது காத்திருப்பும் வாழ்க்கை.
இறுக மூடாத நீர்குழாய் போல் சொட்டு சொட்டாய் முடிந்து போகிறது தமிழர் தம் வாழ்வு. ஒற்றை பனை கள் போல் இதமாய் இனிமையாய் இருக்கிறது இப்போது. நொதிக்கும் போது என்னவாகும் எவர் கண்டார். இறுக மூடாத நீர்குழாய் போல் சொட்டு சொட்டாய் முடிந்து போகிறது தமிழர் தம் வாழ்வு. ஒற்றை பனை கள் போல் இதமாய் இனிமையாய் இருக்கிறது இப்போது. நொதிக்கும் போது என்னவாகும் அவர் கண்டார். குட்டையொன்றில் பொசியும் நன்னீரூற்று நன்னீராய் மாற வேண்டுமெனில் குட்டையை மொட்டையாய் துடைத்தெறிய வேண்டும். யார் வர வேண்டும்? குட்டையொன்றில் பொசியும் நன்னீர் ஊற்று நன்னீராய் மாற வேண்டுமெனில் குட்டையை மொட்டையாய் துடைத்தெறிய வேண்டும். யார் வர வேண்டும்? மரித்தவர்கள் உயிர் எழுந்து துடைத்தெறிய வேண்டுமா? மரித்தவர்கள் உயிர்த்தெழுந்து துடைத்தெறிய வேண்டுமா? சங்கம் என்றோம், சாதி என்றோம், பிரதேசவாதம் என்றோம், சொத்தென்றோம், சோதனை என்றோம், ஊரென்றோம், உரிமை என்றோம், சிங்களவன் வானேறி சிதைத்தான் என்றோம். சங்கம் என்றோம், சாதி என்றோம், பிரதேசவாதம் என்றோம், சொத்தென்றோம், சோதனைகள் என்றோம், ஊரென்றோம், உரிமை என்றோம், சிங்களவன் வானேறி சிதைத்தான் என்றோம். பொங்கு தமிழ் என்றோம், போருக்கு போ என்றோம், என்ன கண்டோம்? பொங்கு தமிழென்றோம், போருக்கு போன்றோம், என்ன கண்டோம்? விடுதலை வீரர்கள் வீழக் கண்டோம், தேசம் எரிந்து கருகக் கண்டோம், கந்தக காடுகள் எரியக் கண்டோம், ஜனங்களின் வாழ்வு சுருங்கக் கண்டோம், சந்ததி பெருக்கம் நலியக் கண்டோம், புத்தன் சிலைகள் பெருகக் கண்டோம், புதிதாயரங்கள் முளைக்கக் கண்டோம். விடுதலை வீரர்கள் வீழக் கண்டோம், தேசம் எரிந்து கருகக் கண்டோம், கந்தக காடுகள் எரியக் கண்டோம், ஜனங்களின் வாழ்வு சுருங்கக் கண்டோம், சந்ததி பெருக்கம் நலியக் கண்டோம், புத்தன் சிலைகள் பெருகக் கண்டோம், புதிதாய் அறங்கள் முளைக்கக் கண்டோம். காணிகள் பொதுவில் பிடிக்கக் கண்டோம், காடுகள் மெதுவாய் அழிக்கக் கண்டோம். கண்டோம் கண்டோம் எல்லாம் கண்டோம், கண்டனம் காட்டாது கடந்து சென்றோம். காணிகள் பொதுவில் பிடிக்க கண்டோம், காடுகள் மெதுவாய் அழிக்க கண்டோம். கண்டோம் கண்டோம் எல்லாம் கண்டோம், கண்டனம் காட்டாது கடந்து சென்றோம். திறந்து விட்ட வெண்புறாக்களை வல்லூறுகள் தின்னக் கண்டோம், வெள்ளை சீருடை சின்ன சீட்டுக்களை சிதைத்து போட வீதியில் கண்டோம். தனங்களை திருகியும் முளைகளை கருக்கியும் வேடிக்கை பார்த்தன. திறந்து விட்ட வெண்புறாக்களை வல்லூறுகள் தின்னக் கண்டோம், வெள்ளை சீருடை சின்ன சீட்டுக்களை சிதைத்து போட வீதியில் கண்டோம். தனங்களை திருகியும் முளைகளை கருக்கியும் வேடிக்கை பார்த்தன. வார்த்தைகளுக்குள் கட்டுப்படாத வதை, வானுயரப் பிடித்த வெள்ளக்கொடியில் இரத்தக்கறை, உணர்ந்தவர்களே வாழ்வளிக்கும் புனர்வாழ்வு மிகக் கொடிது. வார்த்தைகளுக்குள் கட்டுப்படாத வதை வானுயர பிடித்த வெள்ளைக் கொடியில் இரத்தக் கறை. புணர்ந்தவர்களே வாழ்வளிக்கும் புனர்வாழ்வு மிகக் கொடிது. புணர்ந்தவர்களே வாழ்வளிக்கும் புனர்வாழ்வு மிகக் கொடிது. நன்றி அன்புள்ளங்களே. கவிதையாக்கம் கலாபூஷணம் கவிஞர் கரவையூர் தயா அவர்கள். மீண்டும் ஓர் கவியொலியில் சந்திப்போம். வணக்கம்.